தேனி மாவட்டம் கூடலூர் நகராட்சியில் உள்ள தாமரைக்குளம் ஈஸ்வரன் திருக்கோவிலில் சுமார் ஆயிரத்தி எட்டு குபேர விளக்கு பூஜையின் சிறப்பாக புனரமைப்பு பாதுகாப்பு குழுவினர் சார்பாக அன்னதான விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அன்னதான விழாவினை நகரமன்ற தலைவர் பத்மாவதி லோகந்துரை தலைமையில் நடைபெற்றது. அன்னதான விழாவில் சிவன் பக்தர்களும் மற்றும் பொதுமக்களும் என ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் விழாவிற்கான ஏற்பாடுகளை திமுக மாவட்ட மாணவரணி பொன் விஜய், திமுக பிரமுகர் மாணிக்க வாசகம் மற்றும் பத்திரிகையாளர் ரஞ்சித்குமார் மற்றும் காவல்துறை சேர்ந்த பரதன் மற்றும் மணிகண்டன், கவுன்சிலர் நாகேந்திரன் உட்பட ஏராளமான புனரமைப்பு குழுவினர்கள் மற்றும் ஈஸ்வரன் கோயில் பாதுகாப்பு குழுவினர்கள் செய்திருந்தனர். கூடலூர் காவல் நிலைய போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். Dina madai செய்திகளுக்காக தேனி மாவட்ட ஒளிப்பதிவாளர் ரஞ்சித் குமார்.
அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வளர்ந்து அவர்கள் குழந்தை குட்டிகளுடன் நல்லா இருக்கணும் என்று அனைத்து சமுதாய பொதுமக்கள் சார்பாக.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.